சனிக்கிழமை தாண்டிக்குடிலாம் போயிட்டு வந்து நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு, நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு, ஞாயிற்றுக்கிழமைக்கா சிக்கன் பிரியாணி எல்லாம் பண்ணி சாப்பிட்டுட்டு, தம்பியை திண்டுக்கல்லில் பஸ் ஏற்றி விட்ட வரைக்கும் போதும், திருச்சியில் பஸ் ஏற்றி விடுவோன்னு ஒரு சின்ன ஆசை. கார் கையில் இருக்கனால சரிம்மா வாங்க அப்படின்னு தம்பியும் சொன்னனால அப்படியே போகிற வழியில் டீ பன்னு சிப்ஸு அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுக்கிட்டே போனதில் கரெக்டாக 8 மணிக்கு திருச்சி ரீச் ஆகிட்டோம். தம்பிக்கு 9 மணிக்கு பஸ்ஸு, இங்கேருந்து ஒரு 5:30க்கெல்லாம் கிளம்பிட்டோம். திருச்சி போயிட்டு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே நின்றுட்டே இருந்தோம். அதுக்கப்புறமா வந்துட்டு அமி ஊருக்கு போகாதடா, வழக்கம் போல் ஊருக்கு போகாதடா போகாதடா அப்படின்னு கட்டி பிடிச்சி ஒரே அழுகை. எப்போவுமே அப்படி தான் பஸ் ஏறையில் போகாதடா போகாதடான்னு அழுவான். வரும்போது அப்படியே எல்லாத்தையும் மறந்துடுவான். வர வழியில் அப்படியே அம்மிக்கு தோசை எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அந்த ஹோட்டல் பக்கத்துலேயே பார்க் மாதிரி வச்சுருந்தாங்க. அந்த லேசர் லைட்லாம் நிறைய வச்சு ஒரு மினுமினுன்னு ஒரு செட்டப் பண்ணியிருந்தாங்க. அதுவும் இல்லாமல் அம்மி விளாடுற மாதிரி வேறு கொஞ்சம் வச்சுருந்தாங்களா, அப்படியே அம்மியை விளாட விட்டுட்டு அம்மியை ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அவங்க அண்ணனையும் மறந்துட்டேன் அவன். அதுக்கப்புறமா காரில் வந்து உட்காந்துட்டு அது என்னது விஜய் பாட்டுக்கு வேறு டான்ஸ் ஆடிக்கிட்டே வந்தான். போக்கிரி பொங்கல் போக்கிரி பொங்கல் டான்ஸ் ஆடிக்கிட்டே வந்தான். இந்நேரம் வரை என்னமோ ஒரே தான் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ என்னடா நான் டான்ஸ் ஆடுறேன் அப்படின்னா அது வேறு இது வேறு அப்படின்ட்டு வந்தான். ஒரு வழியாக அன்றைய நாள் இனிதே முடிந்தது அப்படின்னு பிள்ளைய பஸ் ஏற்றி விட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.